உணவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது எதை நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் எது நம் முன்னால் மிகச்சிறந்த உணவாக முன்னிறுத்தப்படுகிறது இதெல்லாம் கொஞ்சம் உதாசீனப்படுத்தாமல் உற்று பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் தான் நாம் இருக்கிறோம் நாம என்ன நினைக்கிறோம்னா எப்போவாவது எங்கேயாவது தானே ஒரு துரித உணவை எடுத்துக்கொள்கிறோம் அது நம்மள என்ன செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு மன எண்ணத்துல நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறோம் ஆனால் நமக்கு முன்னால் நிற்கக்கூடிய ஒவ்வொரு உணவுகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிறு சிறு துளி துளி விஷயங்களை நாம் கொஞ்சம் உற்று பார்த்தோமானால் எவ்வளவு ஒரு பெரிய இக்கட்டுக்குள் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கி கொண்டிருக்கிறோம் என்று தெரியும் நமக்கெல்லாம் நம்முடைய இலக்கியத்தில் ஆரம்பத்தில் நமக்கு காலையில் குடிப்பதற்கான பானம் குறித்து பெரிய ஒரு கருத்து முன்னாடி இருந்ததில் முன்பெல்லாம் உழைக்கும் மக்கள் எல்லோரும் காலையில் ஒரு நீராகாரம் அருந்திட்டு உழைக்க கிளம்பியிருக்காங்க காலங்காலையில் வந்து ஒன்று நீராகரம் எடுத்திருக்காங்க அப்படி என்ற இல்லை என்றால் பருவத்தை ஒட்டிய நோய்கள் என்ன வருதோ அதற்கேற்ற ஒரு கஷாயத்தை வந்து காலை பானமாக குடித்திருக்கிறாங்க ரொம்ப மழை காலத்தில் ரொம்ப ஒரு பனி காலத்தில் முசுமுசுக்கை கீரையும் கரிசலாங்கண்ணியையும் மட்டும்தான் கஷாயமாக வடித்து அதை காலையில் குடித்து போகக்கூடிய பழக்கம் நம் தமிழ் மக்களுக்கு நிறைய இருக்கு நோயணுகாவதியில் சித்த மருத்துவத்தில் ரொம்ப தெளிவாக அதை சொல்வார்கள் ஒரு முசுமுசுக்கை குடிநீர் அப்படின்னு முசுமுசுக்கைனா இரு குரங்கின் கை அப்படின்னு சொல்லி தமிழ் ம இதில் வந்து ஒரு இலக்கியத்தில் அந்த ஒன்று ஒரு பேர் உண்டு ரொம்ப எளிதாக களை செடி என்று இன்றைக்கு பேசப்படக்கூடிய ஒரு துணை செடியாக வளரக்கூடிய அந்த முசுமுசுக்கை கீரை தான் செளி இருமலை மூக்கடைப்பு தும்மல் இந்த மாதிரியை வந்து நீக்கிறதுக்காக குடித்த ஒரு பானம் அதுக்கப்புறம் பித்தமாக இருக்கிறது உடலில் செரிமன குறைவா குறைபாடு இருக்கிறது எதுக்களித்தல் இருக்கிறது செரிமணம் சரியா இல்லை அப்படின்னா சுக்கு கஷாயம் தான் போட்டு குடிச்சிருக்காங்க சாதாரண ஒரு தினம் சாப்பிடக்கூடிய பானமாக சுக்கு குடிநீரை வெறும் சுக்க தட்டி குடிச்சிருக்காங்க இஞ்சியை குடித்திருக்கிறாங்க அப்புறம் காலை மாலை மதியம்னு தினம் குடிக்கக்கூடிய உணவுகளாக அவர்கள் எடுத்தது பார்த்தீங்கன்னா காலையில வந்து காலையில் இஞ்சி மாலை கடுக்காய் மத்தியானம் சுக்க இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க காலையில இஞ்சிச்சாரு இரவு பொடி மத்தியானம் சுக்கு இது மூணு சாப்பிட்ற ஒரு மனிதனால வந்து மனிதனுக்கு எந்த ஒரு நோயும் வராது அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க அதற்கு காரணம் காலையில பெருக்கெடுத்திருக்கக்கூடிய இஞ்சி பெருக்கெடுத்திருக்கக்கூடிய பித்தம் அந்த பித்தத்தை தணிப்பதற்கு காலையில இஞ்சி சாறு எடுத்திருக்காங்க மதியம் செரிமணத்தை சீராக்கணும் வாதத்தன்மையை சரிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக மத்தியானம் சுக்கு பொடிய சாப்பிட்டிருக்காங்க மாலையில் சீரணம் நல்லா இருக்கணும் மலம் எளிதாக மறுநாள் கழிய வேண்டும் அதுக்கப்புறம் உடலுக்கு வன்மை தரக்கூடிய விஷயங்கள் வேணுங்கிறதுக்காக ஆறு சுவையும் கொண்ட ஒரே உணவான கடுக்காயை பொடி செய்து சாப்பிட்ருக்காங்க இதுதான் நம்முடைய பழக்கமாக பழம் தம் பழம் தமிழ் இலக்கியங்களில் ரொம்ப தெளிவாக காலை இஞ்சி மாலை கடுக்காய் மத்தியானம் சுக்க இருந்தணும்னு சொல்லி சொன்னது இதுக்காகத்தான் பல நாட்களாக இருந்த பழக்கம் ஆனால் இன்றைக்கு நம்ம பெரும்பாலும் சாப்பிடுவது காலையில் தேநீரோ اللي هناك